என் கிறிஸ்தவ ஜனங்களே, உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், இதுதான் நான் இவர்களுக்கு இந்த இஷ்யூவை குறித்து போடக்கூடிய ஒரு கடைசி வீடியோ. அதாவது தயவு கூர்ந்து இந்த முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சார்லஸ் பிரதர்களாக இருந்தாலும் சரி, நீங்களும் இந்த வீடியோவை கா கேளுங்க. இது வந்து நீங்கள் மனம் திரும்புவதற்கு உள்ள கடைசி வீடியோ. இது உங்களுக்கு கடவுள் கொடுக்குற எச்சரிப்பு. அதாவது இந்த Charles J சகோதரரை எனக்கு எப்படி தெரியும் என்றால், அவரை நான் நேரடியாக மீட் பண்ணியிருக்கேன். அவர் என் சேனலில் வந்து வீடியோவும் கொடுத்துருக்கிறார். நான் அவரை சந்தித்ததின் மிகப்பெரிய நோக்கமே என்னவென்றால், அதாவது இந்த மோகன் சி விஷயத்தில் அவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டு அதில் சிறையிலிருந்து வந்தார். சரி, அப்படி வந்தது நிமித்தம் அவர் இனிமையாவது மனம் திரும்புவார் என்கிற சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நான் அவரை சந்தித்தேன். ஒரு வீடியோவும் பதிவிட்டிருந்தேன். அவருக்கு சத்தியத்தை சொன்னேன். ஏன்னா இனிமே நீங்கள் இப்படி தவறாக போய்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து சீர்கேடாக போய்விடும். அதனால் இப்பொழுது நீங்கள் மனம் திரும்புங்க என்று நான் அவர் கூறினேன் அவரிடத்தில். அவர் கேட்டு மனம் திரும்பிட்டேன், அது பண்ணிட்டேன், மன்னிப்பு கேட்கேன்லாம் சொன்னார். இப்பொழுதும் அவர் வந்து ஒரு தவறான கேட்டகரிக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறார். அதுக்காக தான் நான் அந்த வீடியோவுக்கு வந்தேன். அதாவது இவர் வந்து ஒரு டீமுக்கு பின்னாடி போய் இருக்கிறார். இந்த டீமுக்கு பின்னாடி தன்னுடைய சேஃப் சேஃபஸ்ட் ஜோன்னு நினைச்சு ஒரு டீமுக்கு பின்னாடி இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த டீம் வந்து அவருக்கு சேஃபஸ்ட் ஜோன் வந்து கிடையாது. அந்த டீம் வந்து அவரை வந்து அழிவுக்கு நேராக கொண்டு செல்லும். அதை தான் நான் அந்த வீடியோவில் வந்து பதிவிடுகிறேன். ஏனென்றால் நான் அந்த டீமுக்கு பின்னாடி அவர் செல்லும் போது நான் அவரிடத்தில் சொன்னேன், நீங்கள் உங்கள் சத்தியத்தை எடுத்து வாசிங்க, இனிமையாவது இந்த மோகன் சிலாசஸ் அரசுக்கு அப்புறம் இனிமையாவது சத்தியத்தை சத்தியமாக பேசுங்கள், கெட்ட வார்த்தை பேச வேண்டாம். கள்ள தீர்க்கதரிசிகள் யார் யார் உண்மையான கள்ள தீர்க்கதரிசிகளோ அந்த கள்ள தீர்க்கதரிசிகள் கள்ள தீர்க்கதரிசிகள் என்று எச்சரியுங்கள், அப்படி போட்டுவிட்டு நீங்கள் தனித்து செயல்படுங்கள் என்று நான் அவரிடத்தில் கூறினேன். ஆனால் அவர் கேட்காதபடிக்கு ஒரு டீமோடு சென்றார். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள், என்னுடைய அந்த எச்சரிப்புக்கு, என்னுடைய எச்சரிப்பில் அது கடவுளுடைய எச்சரிப்புக்கு அகைன்ஸ்டாக அவர் சென்றது நிமித்தம் இப்பொழுது இன்னும் தவறு மேல் நிறைய தவறுகளை அவர் இழைத்துக் கொண்டிருக்கிறார். இதனுடைய முடி முடிவு அவருக்கு பெரும் ஆபத்தை உண்டு பண்ணும் என்பதை இந்த வீடியோவில் நான் வந்து பதிவிடுகிறேன்.
அதைத்தான் இதோ நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படுமே, துன்மார்க்கனுக்கும் பாவிக்கும் எத்தனை அதிகம். ஆகையால் தயவு கூர்ந்து எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குற யாருனாலும் சரி, எந்தெந்த விஷயம் பாவ பழக்கத்தில் இருக்கீங்களோ எல்லாவற்றிலேருந்து நீங்கள் மனம் திரும்புங்க.
அதாவது நீங்கள் எவ்வளவுதான் டீசெண்டாக ஃபீஸ், அந்த ஃபீஸ், இந்த ஃபீஸ்ன்னு சொன்னாலுமே கடவுளுடைய பார்வைக்கு அருவருப்புனா அது அருவருப்பானது தான். கடவுளுடைய பார்வைக்கு பொல்லாப்புனா அது பொல்லாப்பானது தான். நீங்கள் எப்படி ஃபீஸுன்னு சொல்லி இங்கிலீஷில் ஃபீஸுன்னு சொன்னாலும் சரி, எவ்வளோ டீசெண்டாக அதை சொன்னாலும் சரி, அது கடவுளுக்கு அது குற்றம்னா குற்றம்தான். பொய் சாட்சிக்காக பொய்யை உண்மையாகவும் உண்மையை பொய்யாகவும் சொன்னால் அது குற்றம் குற்றம் தான் கடவுளுடைய பார்வைக்கு. அதான் கடவுளுடைய இருந்து நீங்கள் யாரும் தப்ப முடியாது.
நீங்கள் கடவுளிடத்திலிருந்து தப்ப வேண்டுமென்றால் இது ஒரு கடைசி எச்சரிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உடனடியே இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் மனம் திரும்புங்க. மனம் திரும்பினீங்கன்னா கடவுள்கிட்ட வந்து நீங்கள் தப்புவீங்க. அதனால் இவர்கள் மனம் திரும்பணும். இதுதான் அவர்கள் வருகின்ற கடைசி எச்சரிப்பு. ஏனென்றால் இப்பொழுது ஒரு அந்த ஒரு பணம், ஒரு தவறாக வந்த ஒரு பணத்தை பணத்துல இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லுகிறேன், ஒரு ரெண்டு லட்சம் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தவறாக வந்த பணத்தில் ஒரு பத்து ரூபாயை எடுத்திருந்தா கூட கடவுளோட கோபம் அவன் மேல இருக்கும். அதான் வேதம் வந்து கூறுகிறது. அதனால ஒருவேளை அந்த பணத்தை நீங்க வாங்கியிருந்தாலும் தயவு கூர்ந்து அந்த பணத்தை ஃபுல்லாக கொண்டு போய் கொடுத்துருங்க. ம் அதுலேருந்து வர்ற ஒரு ரூபாய் நீங்கள் எடுத்திருந்தா கூட கடவுள் உங்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்பார். ஏனென்றால் நீங்கள் இந்த பணத்தை வச்சு தான் உங்கள் குடும்பத்தை நடத்தணுமா? ம் வேதம் அப்படியே கூறுகிறது. இந்த படம் இந்த பணம் ஒருவேளை உங்கள் குடும்பத்தை நல்ல செல்வ செழிப்பாக வாழ செய்துவிடும். இந்த பணம் ஒருவேளை உங்களுக்கு வந்து நிறைய வீடு வீடுகளாக நிறைய வீடுகளை கட்டி நிறைய தோட்டம் துருவங்களை உருவாக்கி நீங்கள் செழிப்பாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து பணம் வாங்குகிறீர்களா? தவறான கணிப்பை கணிக்கிறீர்கள். பணத்தை குறித்து நீங்கள் இது பண்ணலாம் நினைக்கிறீர்கள், நீங்களும் தவறான கணிப்பை கணிக்கிறீர்கள். இந்த ரெண்டும் உங்களுக்கு ஆபத்தாக முடிஞ்சுவிடும், மிகவும் ஆபத்தாக முடிஞ்சுவிடும். கடவுள் வந்து எச்சரிப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பார், யார் மூலமாகலும் கொடுப்பார். இது நான் உங்களுக்கு மட்டும் சொல்லலை, எனக்கும் சேர்த்து தான் நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். எனக்கும் நிறைய கடவுள்கள் நிறைய எச்சரிப்புகள் வரும். நான் அதை கேட்டு திருந்த வேண்டும். இந்த வீடியோவை பார்க்குற கிறிஸ்தவ ஜனங்கள்னாலும் சரி, உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். வெறுமனே இந்த சார்லஸ் சகோதரர்களுக்கு மட்டும் கிடையாது, விசுவாசிகளாகிய உங்களுக்கும் எனக்கும் நான் சேர்த்து தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். யார் யார் மூலமாகலாம் எனக்கு எச்சரிப்பு வருகிறதோ அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு நாம் மனம் திரும்ப வேண்டும். அதைத்தான் வேதம் நமக்கு வந்து கூறுகின்றது. அப்படி மனம் திரும்பினால் நான் அவனிடத்தில் பிரியமாயிருப்பேன். அந்த வசனத்தை நீங்க பாருங்க.
துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பதல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படின்னா மனம் திரும்பினாதான் சாகிறதுலேருந்து தப்ப முடியும் என்று தான் அந்த வசனம் வந்து கூறுகிறது. நீ மனம் திரும்பினா செத்துருவ என்று தான் இந்த வசனம் கூறுகிறது. ஜாக்கிரதை.
அப்படி என்றால் நீங்க மனம் திரும்பணும், நானும் மனம் திரும்பணும், அவரும் மனம் திரும்பணும். எந்தெந்த விஷயத்துல ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயமான பாவத்தில் வந்து சிக்குண்டிருப்பார்கள். எல்லாவற்றிலும் இருந்து விசுவாசத்தினாலே நீதிமான் பெறுவார். என்னாலே உன் நாட்களின் வருஷங்கள் விருத்தி ஆகும் என்று வசனம் கூறுகிறது. அப்படி என்றால் கிறிஸ்துவினாலதான் மட்டும்தான் நமக்கு வந்து நாட்களின் வருஷங்கள் விருத்தி ஆகும். கிறிஸ்துவினால மட்டும்தான் நமக்கு வந்து ஆசீர்வாதம். நீங்க இப்போ ஒரு பாவத்தை செய்யறதுனால அது எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த பாவத்தின் பணத்தை பெற்றுக்கொண்டது நிமித்தம் நான் ஆசீர்வாதமாய் வாழ்ந்து விடுவேன். இந்த இந்த பாவத்தை செய்தது செய்வது திரும்ப திரும்ப நான் செய்வது நிமித்தம் நான் தப்பிச்சு கொள்ளலாம் என்று நீங்கள் அதை வந்து பிசாசு உங்களுக்கு போடுகின்ற கண்ணி.
ஒருவேளை நீங்கள் பணம் வாங்கவில்லை என்றால் பணம் வாங்கவில்லை என்ற ஒரு ஆதார வீடியோவும் உங்கள் சேனலில் பதிவிடுங்க. இல்லை இல்லை ஒருவேளை பணம் வாங்கிட்டேன், நான் இப்போ போய் கூட்டு கொடுத்துட்டேன்னா அதுக்கும் மன்னிப்பு கேட்டு வீடியோவில் அதை சொல்லுங்கள். இல்லை பணம் வாங்கலையே, நான் பணம் வாங்கவே இல்லை, ஒரு பைசா கூட நான் எடுக்கலை, அதுக்கு ஒரு ஆதார வீடியோவை போடுங்க.
ஆனால் நீங்கள் வாங்கியிருக்கீங்களா வாங்கலையாங்கிறது கர்த்தருக்கு தெரியும். அந்த உண்மையை அறிஞ்சு கர்த்தரை ஏமாற்ற முடியாது. அந்த உங்கள் வாயிலிருந்து அந்த உண்மையாக ஒரு வீடியோ வந்து பதிவிடுங்க.
ஆனா வசனம் நமக்கு கிளியராக என்ன கூறுகிறது என்றால், என்னாலே உன் நாட்களின் வருஷங்கள் விருத்தியாகும். அப்படின்னா அவரால தான் உனக்கு ஆசீர்வாதம். அப்படின்னா அவர் என்ன சொல்றாரோ அந்த பாவத்தை விடுன்னு சொல்றாருன்னா அதை விட்டு நீ வாழும்போது தான் உனக்கு ஆசீர்வாதம்.